கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. இயேசுவில் என் அன்பு சொந்தங்களே, உன்னதங்களிலே கடவுளுக்கு மாட்சி உண்டாகுக, உலகிலே நன் மனதவர்க்கு அமைதி உரித்தாகுக என்கின்ற வாழ்த்துச் செய்தியோடு வார்த்தையே மனு உருவாகி நம்மிடையே வாழ்ந்து நம்மை ஆசீர்வதிக்க வந்திருக்கின்ற நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் தெய்வீக பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்களை உங்கள் ஒவ்வொருவருக்கும் பெருமகிழ்ச்சியோடு உரித்தாக்கிக் கொள்ளுகின்றேன். கிறிஸ்து தம் பிறப்பின் வழியாய் கொண்டு வந்த மீட்பின் ஆசீராகிய அமைதியும் மகிழ்ச்சியும் நம்பிக்கையும் ஒளியும் உங்கள் உள்ளத்திலும் வாழ்விலும் என்றும் நிலைத்திருக்க உங்களை வாழ்த்துகிறேன், உங்களுக்காக ஜெபிக்கின்றேன். அன்பு சகோதரமே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா எதற்காக? இந்த விழா நமக்கு சொல்லி காட்டுகின்ற செய்திகள் என்ன? இந்த விழாவின் வழியாக கடவுள் நம்மை தேடி வருகின்ற கடவுள் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்ன? ஏதோ வழக்கம் போல கொண்டாடுகின்ற கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவும் அமைந்துவிடப் போகின்றதா? அல்லது இந்த விழா என் வாழ்க்கையிலே, என் குடும்பத்திலே, நான் இருக்கின்ற இந்த உலகிலே ஏதாவது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விழாவாக இருக்க போகின்றதா? சிந்தித்தவர்களாக இந்த நற்செய்தி பகிர்வுக்குள் கடந்து போவோம், முயற்சிப்போம். அன்பு சொந்தங்களே, குழந்தையை துணியிலே பொதிந்து தீவன தொட்டியிலே கிடத்தி அவரிலே அவருடைய பிறப்பிலே மகிழ்ந்திருந்த தாய் மரி தந்தை சூசையப்பரோடு இணைந்து இறைவனில் மகிழவும். அஞ்சாதீர்கள், எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியை உங்களுக்கு அறிவிக்கின்றேன். தாவீது ஊரிலே மெசியா உங்களுக்காக பிறந்திருக்கின்றார் என்ற செய்தியை கேட்டு நம்பி விரைந்து சென்று சொன்னவை அனைத்தும் அப்படியே இருப்பதைக் கண்டு வியந்து கடவுளை போற்றி மகிழ்ந்த இடையர்களோடு இணைந்து ஆண்டவரை கண்டுகொள்ளுவோம். வாக்கு மனிதனானார், நம்மிடையே குடிகொண்ட என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல நம்மோடு வாழ்ந்து நம் உள்ளத்தில் ஒளியேற்றி அகப்புற இருளை அகற்றி நம் ஒவ்வொருவரையும் கடவுளின் பிள்ளைகளாக மாற்ற நம்மை தேடி வந்த வார்த்தையே மனு உருவான ஆண்டவரை கண்டுகொள்கின்ற தெய்வீக நிகழ்வாகவும் இந்த விழா அமைந்திருக்கின்றது. ஆம் அன்பு சகோதரமே, கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அன்பின் பகிர்வின் விழா, ஒளியின் விழா, நம்பிக்கையின் விழா, மகிழ்ச்சியின் விழா, உறவின் விழா மற்றும் அமைதியின் விழா, அன்பு மற்றும் பகிர்வின் விழா. கடவுள் இந்த உலகை எவ்வளவு அன்பு செய்தார் என்றால் தன் ஒரே மகனை இந்த உலகிற்கு அனுப்பும் அளவிற்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார் என்று சொல்லப்படுகின்றது. அந்த அன்பின் பரிசாக தன் ஒரே மகனையே பகிர்ந்து கொடுக்க நம் ஒவ்வொருவருக்காக பலி கொடுக்கும் தயாராக இருக்கின்றார். கடவுள் நம்மை நேசித்ததனுடைய வெளிப்பாடு நம்மை தன் சொந்த மக்களாக மாற்றிக்கொள்வதற்காக அவர் எடுத்த முன்னெடுப்பு தான் இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. ஆக கிறிஸ்து பிறப்பு பெருவிழா அன்பின் பகிர்வின் விழா, இது உறவின் விழா. ஆதி பெற்றோர் செய்த பாவத்தினாலே கடவுளுக்கும் மனிதனுக்கும் இடையே இருக்கின்ற உறவு பிரிக்கப்படுகின்றது. இந்த பிரிந்த நிலையிலேயே மனிதன் வாழ வேண்டும் என்று சொல்லி கடவுள் ஆசைப்படவில்லை. மீண்டும் தன் சாயலாக தன் பாவனையாக படைக்கப்பட்ட மனிதனை தன்னோடு இணைத்துக் கொள்ள அவர் விரும்புகின்றார். தொடக்க நூல் 3:15 வாக்குத்தத்தம் கொடுத்தவர் கலாத்தியர் 4:4 படிப்பதை போல ஏற்ற காலம் வருகின்ற பொழுது பெண்ணிடம் பிறந்தவராக தன் மகனை அனுப்பி அதன் வழியாக மீண்டும் தன்னோடு உறவை புதுப்பித்துக் கொள்கின்றார். இந்த உறவுதான் நமக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. தீத்து புத்தகம் 2-3 அதிகாரங்களை படிக்கின்ற பொழுது கிறிஸ்து பிறப்பின் வழியாக நாம் கடவுளுடைய அருளை கண்டடைந்திருக்கின்றோம். இந்த அருளின் வழியாக கடவுளுக்கு ஏற்புடைய மக்களாக மாற்றப்பட்டு நிலை வாழ்வுக்கு சொந்தக்காரர்களாக மாறுவோம் என்கின்ற நம்பிக்கை கொடுக்கக்கூடிய விழாவாகவும் இந்த விழா அமைந்திருக்கின்றது. இந்த நம்பிக்கை நமக்கு மகிழ்ச்சியை தருகின்றது. பல்வேறு விதமான போராட்டங்களிலும் இருளிலும் இறப்பிலும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மனித இனங்களுக்கு, நம்மை சூழ்ந்து கிடக்கிற எல்லாவற்றையும் பார்த்து பயந்து கலங்கி போய் நின்று கொண்டிருக்கின்ற உள்ளங்களுக்கு கடவுளே அவருடைய மகிழ்ச்சியை மிகுதிப்படுத்துவதாகவும் கடவுள் முன்னால் அவர்களை அகமகிழ்கின்ற மக்களாகவும் கலிகூறுகின்ற மக்களாக மாற்றுவார் என்று சொன்ன வார்த்தைக்கு ஏற்றார் போலும், லூக்கா புத்தகம் 1 படிப்பதை போல எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சியூட்டுகின்ற மாபெரும் நற்செய்தி உங்களுக்கு அறிவிக்கின்ற சொல்லி இயேசுவின் பிறப்பு விழா எல்லா மக்களுக்கும் மகிழ்ச்சியூட்டுகின்ற ஒரு நற்செய்தியாக இந்த விழா அமைந்திருக்கும் என்பதையும் சுட்டி காட்டுகின்றது. இந்த மகிழ்ச்சியின் விழா நம் ஒவ்வொருவருக்கும் அமைதி ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கின்றது. ஏசாயா புத்தகம் 9:6 பிறக்கின்ற அந்த குழந்தை அமைதியின் அரசர் என்று அழைக்கப்படும் என்று சொல்லி முன்னறிவிக்கின்றார். இயேசு பிறந்த பொழுது லூக்கா புத்தகம் 2:15 பூவுலகில் நல்மனதவருக்கு அமைதி உண்டாகட்டும் என்று சொல்லி தூதர்கள் வழியாக வாழ்த்தை தெரிவிக்கின்றார். இயேசுவின் பிறப்பு விழா அமைதியை கொண்டு வந்தது, அமைதியை கொடுக்கக்கூடியதாக இருக்கின்றது. கிறிஸ்து பிறப்பு விழா ஒளியின் விழா. ஏசாயா புத்தகம் 9:2 படிக்கின்ற பொழுது காரிருளில் நடந்து வந்த மக்கள் பேரொளியை கண்டார்கள், சாவின் நிழல்படும் நாட்டிலே வாழ்வோர் மேல் ஒளி உதித்திருக்கின்ற வார்த்தைக்கு ஏற்றார் போலும். யோவான் புத்தகம் 1:4-5 படிக்கின்ற பொழுது அவரிடம் வாழ்வு இருந்தது, அவ்வாழ்வு ஒளியாக இருந்தது, அந்த ஒளி மனிதர்கள் மேல் ஒளிர்ந்தது என்ற வார்த்தைக்கு ஏற்றார் போல நம் வாழ்விலே ஒளியேற்ற இயேசு ஒளியாக நம்மை தேடி வந்திருக்கின்றார். எனவேதான் யோவான் புத்தகம் 8:12 சொல்லுகின்ற பொழுது உலகிற்கு ஒளி நானே என்று சொல்லி தன்னை வெளிப்படுத்துவதாக இருக்கின்றது. இந்த ஒளியின் அருகிலே நாம் வருகின்ற பொழுது நாமும் ஒளியேற்றப்பட்ட மக்களாக மாறுவோம். எப்படி இயேசு வாழ்ந்த பொழுது அவரை தேடி வந்து அவரால் தொடப்பட்ட மனிதர்கள் அகப்புற இருளிலிருந்து விடுவிக்கப்பட்டார்கள். இந்த ஒளியை கடவுள் நம் உள்ளத்தில் ஏற்ற நம்மை தேடி வந்த விழா தான் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா. இத்தகைய அருள் மிகுந்த விழாவை கொண்டாடுகின்ற பொழுது இந்த விழாவின் மையமாக இருப்பது என்ன என்று சொல்லி சிந்தித்து பார்க்க நாம் ஒவ்வொருவரும் அழைக்கப்பட்டிருக்கின்றோம். இன்றைய நற்செய்தியில் வருகின்ற ஒவ்வொரு மனிதர்களும் கிறிஸ்துவை மையப்படுத்தியவர்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அன்னை மரியாள் இயேசுவை உதரத்திலே தாங்கியவர், கரங்களிலே பெற்றெடுத்து அவருடைய பிறப்பிலே மகிழ்ந்திருந்தார். லூக்கா புத்தகம் 1:38 இதோ ஆண்டவருடைய அடிமை, உம் சொற்படி எனக்கு நடக்கட்டும் என்று சொல்லி தூதர் வழியாக கடவுள் கொடுத்த செய்தியை ஏற்றுக்கொண்டு அதற்கு முழுமையாக தன்னை அர்ப்பணித்து வாழ்ந்தவர் மரியா. மத்தேயு நற்செய்தி 12:48-50 படிப்பதை போல, யார் என் தாய், யார் என் சகோதரர், இறை திருவுளத்தை நிறைவேற்றுபவர்களே என் தாயும் சகோதரரும் சகோதரியும் ஆவார் என்று சொன்ன இயேசுவின் வாக்குத்தத்தத்தை முழுமையாக ஏற்று வாழ்ந்தவர் தானே. இயேசுவின் வார்த்தைக்கு முழு அர்த்தம் கொடுத்தவர் அன்னை மரியாள் தானே. கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவை கொண்டாடுகிற நாளிலே அன்னை மரியாளை போல இறை திருவுளத்தை தேடி தெளிந்து அதை வாழ்வில் கடைபிடிக்கின்ற மனிதர்களாக நாம் இருக்கின்றோமா? இறை வார்த்தை நம் உள்ளத்திலே ஏற்று அதற்கு உருகொடுக்கின்ற, அதை பெற்றெடுக்கின்ற மனிதர்களாக நாம் இருக்கின்றோமா என்று சொல்லி சிந்தித்து பார்ப்போம். இரண்டாவதாக யோசேப்பு. யோசேப்பு இயேசுவை பாதுகாக்கின்ற பணியை செய்கின்றார். அன்னை மரிக்கு தேவைகளை நிறைவேற்றி இறைமகன் இயேசுவை பெற்றெடுப்பதற்கு உதவி செய்கின்றார். இயேசு பிறந்த பிற்பாடு அந்த மாட்டிடை குடிலிலே தன்னிடம் இருந்த பொருட்களை கொண்டு குளிரை போக்க, அவர் உடலுக்கு பாதுகாப்பை கொடுக்க எல்லா ஏற்பாடுகளையும் செய்திருப்பார். தொடர்ந்து கடவுளுடைய தூதன் வழியாக எச்சரிக்கப்படுகின்ற பொழுது புறத்திலிருந்து வருகின்ற ஆபத்துக்களிலிருந்து, ஏரோதின் கைகளிலிருந்து அவரை இயேசு குழந்தை காப்பாற்றுவதற்காக எகிப்திற்கு அவர்களை அழைத்துச் செல்வது, மீன் எகிப்திலிருந்து நாசரேத்திற்கு வருவது, அவருடைய இளமை பருவத்திலே அவருடைய எல்லா தேவைகளை நிறைவேற்றுவது, தன்னுடைய மகனையும் வளர்த்தெடுப்பது, இப்படி இயேசுவை பாதுகாக்கின்ற, இயேசுவை பராமரிக்கின்ற ஒரு பணியினை யோசேப்பு செய்தார். அதே போல நம்மிலே திருமுழுக்கின் வழியாகவும் அருட்சாதனத்தின் வழியாகவும் நற்கருணை வடிவிலும் நம்மிலே வருகின்ற இயேசுவை உண்மையான தயாரிப்போடு நாம் உள்ளத்திலே ஏற்றுக்கொண்டு அந்த ஆண்டவரை மகிமைப்படுத்துகின்ற ஆராதிக்கின்ற மனிதர்களாக நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோமா? நம்மிலே இருக்கின்ற இயேசுவை பாவங்களை தவிர்த்து தவறுகளை விட்டு விலகி அவரை பாதுகாக்கின்ற, அவரை நம் உள்ளத்திலே வைத்து பராமரிக்கின்ற பணியை செய்து கொண்டிருக்கின்றோமா என்று சிந்திக்கவும் இந்த விழா நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. மூன்றாவதாக விண் தூதர்கள் இயேசுவை அறிவித்தது. இடையர்களுக்கு சென்று இயேசு பிறப்பின் செய்தியை அறிவித்தது. இன்று நாம் அந்த அறிவிப்பு செய்தியை செய்து கொண்டிருக்கின்றோமா? உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள் என்று சொல்லி இயேசு சொன்னார். விண் தூதர்கள் இயேசு பிறந்த மகிழ்ச்சியின் செய்தியை இடையர்களுக்கு அறிவித்து இறைவனுடைய பிறப்பின் செய்தி பகிர்ந்து கொண்டார்கள். நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த சமூகத்திலே இயேசுவை அறிவிக்கின்ற மனிதர்களாக இருக்கின்றோமா? எப்படி அறிவிப்பது? 1 யோவான் புத்தகம் 1:1 படிப்பதை போல, எங்கள் கண்களால் கண்டோம், எங்கள் கைகளால் தொட்டு அனுபவித்தோம், என் காதுகளால் கேட்டோம், இப்படி கண்டு தொட்டு அனுபவித்த இயேசுவை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கின்றோம் என்று சொன்னார்களே, அதே போல இயேசுவை நம் உள்ளத்திலே அனுபவித்து அந்த அனுபவத்தை இயேசுவை அறிவிக்கின்ற மனிதர்களாக, நான் சுவைத்த இயேசு இவர்தான் என்று சொல்லி இயேசுவை அறிவிக்கின்ற மனிதர்களாக இருக்கின்றோமா? தொடக்க திருச்சபையிலே 3-4 அதிகாரங்களை படிக்கின்ற பொழுது சிதறிப்போன கிறிஸ்தவர்கள் தாங்கள் இருந்த இடத்திலே தன் வாழ்க்கையின் வழியாக இயேசுவை அறிவித்தார்கள். இப்படி தன் வாழ்க்கையால் அப்போஸ்தலருடைய படிப்பினைகளை கீழ்ப்படிவதன் வழியாக, அப்பம் பிற்குதலிலும் இறை வேண்டலில் ஈடுபடுவதன் வழியாக, உள்ளதை பிறரோடு பகிர்ந்து கொள்வதன் வழியாக இந்த உலகிற்கு கிறிஸ்துவை அறிவித்தார்கள். இயேசு நம் உள்ளத்திலே பிறந்தாரெனில் அந்த மகிழ்ச்சி நிச்சயமாய் நம் வார்த்தையிலே வாழ்க்கையிலே வெளிப்பட வேண்டும். நான்காவதாக இடையர்கள் தூதர்கள் சொன்ன செய்தியை கேட்டு லூக்கா 2:15-16 படிக்கின்ற பொழுது, வாருங்கள் நாம் பெத்லகேமுக்கு போய் ஆண்டவர் நமக்கு அறிவிக்கின்ற இந்த நிகழ்ச்சியை பார்ப்போம் என்று சொல்லிக்கொண்டு விரைந்து சென்றார்கள். சென்றவர்கள் மரியாவையும் இயேசுவையும் யோசேப்பையும் கண்டு தங்களுக்கு நிகழ்ந்த அனைத்தையும் சொல்லினார்கள் என்று சொல்லப்படுகின்றது. அவர்களுக்கு அறிவித்தது தூதர்கள், ஆனால் அவர்கள் நம்பியது கடவுளே சொன்ன செய்தியாக நம்பினார்கள். இறை வார்த்தையின் வடிவிலும் மற்றும் அருட்சாதன வடிவிலும் கடவுள் நம்மோடு பேசுகின்ற பொழுது இடையர்களைப் போல நாமும் கடவுள் நமக்கு சொல்லுகின்ற செய்தி என்று சொல்லி அதை ஏற்றுக்கொள்கின்றோமா? நம்பினவர்கள் விரைந்து சென்றார்கள். இயேசுவையும் மரிய சூசையும் கண்டு வியந்து மகிழ்ந்தார்கள் என்று சொல்லப்படுகின்றது. கிறிஸ்து நம்மிலே இருப்பதை நம்புகின்ற நாம் அதை நம் வாழ்க்கையிலே வெளிப்படுத்துபவர்களாக செயல்படுத்துபவர்களாக இருக்கின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். அன்பு சகோதரமே, இது இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா ஏதோ வெளி ஆடம்பரத்திற்காக ஒரு கொண்டாட்டத்திற்காக கொண்டாடப்படுகின்ற விழா அல்ல. மாறாக நம்மை தேடி வந்த இயேசு நாம் கிறிஸ்துவாக மாறிட நம்மையே ஒப்பு கொடுக்கின்ற ஒப்பற்ற ஒரு விழா. இந்த விழாவிலே அன்னை மரியாளை போல இறை திருவுளத்தை ஏற்று அவரை உள்ளத்திலே கருத்தாங்குகின்றவர்களாக, சூசையை போல நம் உள்ளத்திலே விதைக்கப்பட்ட இயேசு என்கின்ற அந்த அருமருந்தை பாதுகாத்து பராமரிப்பவர்களாக, அப்படி பராமரித்து பெற்றுக்கொண்ட அனுபவத்தை தூதர்களைப் போல நம்மோடு இருக்கின்ற மனிதர்களுக்கு அறிவிப்பவர்களாக, அந்த அறிவிப்பை நம்முடைய வார்த்தையால் அல்ல நம்முடைய வாழ்க்கையால் மெய்ப்பித்து நம்பிக்கையின் வழியாக இந்த உலகிற்கு சான்று பகர்களாக வாழ நாம் முயற்சிக்கின்ற பொழுது இந்த கிறிஸ்து பிறப்பு பெருவிழா உண்மையிலே ஒரு அர்த்தமுள்ள விழாவாக இருக்கும். இத்தகைய அருளுக்காக இன்று மரியின் மடியிலே மாட்டிடை குடிலிலே பிறந்து ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்ற நம் பெருமான் இயேசுவிடம் கேட்போம். கிறிஸ்து தம் பிறப்பின் வழியாய் கொண்டு வந்த அன்பு, அமைதி, மகிழ்ச்சி, நம்பிக்கை, பகிர்வு என்னும் அனைத்து குணநலன்களும் நம் வாழ்விலே தங்கும். அப்பொழுது நாமும் விண்துதல் பாடிய அந்த வாழ்த்துக்கு ஏற்ற மக்களாக இருப்போம். பூவுலகிலே நல் மனதவர்க்கு அமைதி உரித்தாகட்டும். மீண்டும் ஒரு முறை உங்கள் ஒவ்வொருவருக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழாவின் நல்வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.
வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே, இன்னும் வெத்தலையில் பிறந்தவரை போற்றி துதி மனமே. சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர், சர்வத்தையும் படைத்தாண்ட சர்வ வல்லவர். இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார், இங்கு தாழ்மையுள்ள தாய்மடியில் தலை சாய்க்கலானார்.